முத்தியோடு நின்ட்டாங்க. வள்ளலார் முத்திக்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது அது சாதனம்னார். முத்தி என்பது முன்னுறு சாதனம், முடிவல்ல. அது முன்னுறு சாதனமாக இருக்கிறதே தவிர அது முடிவல்ல. அப்போ சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம்னார். அதுதான் நிலை சேர்ந்த அனுபவம். அந்த நிலை சேர்ந்த அனுபவம்னா எது நிலையாக இருக்கிறது? இறைவன் நிலையாக இருக்கிறார். ஆனால் இறைவனை நேரடியாக தொடர்பு கொண்டு நாம் பெற வேண்டியது பெறுவதற்கு வேறு சித்தி. முத்தி என்பது சரியை கிரியோடு நின்று போச்சு. முத்தியினுடைய எல்லைக்கோடு என்ன? சரியை 4, கிரியல் 4. அதுக்கு பேர் தான் சரியை கிரியை, ரெண்டோட முத்தி நின்று போச்சு. அதான் சரி என்பது சாதாரணமான உலகியலுடைய பக்தி மார்க்கம். கிரி என்பது அதை விட உயர்ந்த நிலை. மூன்றாவது ஜீவன் நிலை, யோக மார்க்கம். அந்த யோக மார்க்கத்தில் தான் சித்தர்கள் பெருமக்கள் வந்தாங்க. அவர்கள் சரியை விட்டுட்டாங்க, கிரியை விட்டுட்டாங்க. தனிமையிலிருந்து யோக நிலையிலிருந்து இறைவனை காண முடியும் என்று அவர்கள் அந்த எல்லையிலே சென்றார்கள். அவர்கள் சென்றும் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா சமாதி நிலை அடைகிறாங்க. சித்தி என்பது ஜீவன்னா ஒழுக்கம், ஜீவன்னா உயிர். உயிரை அடக்கும் முறையை தெரிந்தார்கள். உயிர் இயங்கிக் கொண்டிருக்கிறது, இயங்காமல் அடக்குமுறையை தெரிந்து கொண்டார்கள் சித்தர்கள். உயிரை அடக்கிட்டா என்ன ஆகும்? அப்படியே உட்காந்துருவாங்க, சமாதி நிலைன்னு பேர். இப்போ எப்படி இப்போ இருக்கிற ஆலயங்கள் எல்லாமே சித்தர்கள் வாழ்ந்த இடம். ஒரு திருப்பதி இருக்கட்டும், பழனி இருக்கட்டும், இன்னும் பெரிய பெரிய ஆலயங்கள்லாம் சித்தர்கள் வாழ்ந்து சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. அதுக்கு பேர் சமாதி நிலை. அது யோகத்தினுடைய எல்லையில் வருது. சரியை கிரியை யோகம். ஆனால் ஞானத்துக்கு யாராவது வந்திருக்கிறார்களா என்றால் இதுவரையில் இல்லை. அதனால தான் வள்ளலார் ஞானத்தில் ஞானம் பெற வேண்டிய வழியை சொல்கிறார். அதுக்கு பேர் சித்தி பெறுவதுன்னு பேர் இல்லையா? புரியுதா இல்லையா? சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம், முத்தி என்பது முன்னுறு சாதனம். இது சாதனம், அது சாத்தியம். அப்போ நம்ம எந்த நிலையில் இருந்தால் நம்ம இறைவனை பார்க்க முடியும், மரணத்தை வெல்ல முடியும். ஏன்னா வள்ளல் பெருமானுடைய கொள்கை எல்லாமே இறைவனோட இரண்டரை கலக்க வேண்டும் என்பதுதான் வள்ளலாருடைய கொள்கை. இப்போ நம்ம